ராமநாதபுரம் சேதுபதியின் காவலர்கள் மன்னரிடம், ஆயுத கூடங்களை நாங்கள் யானைகளை கொண்டு பூட்டிச் சென்றாலும் கயவர்கள் சிலர் எப்படியோ திறந்து விடுகின்றனர் என்று அரசரிடம் புகார் அளிக்க, உடனே மன்னரும் அக்கயவர்களை பிடிப்பதற்கு ஒற்றர்களுக்கு உத்தரவிடுகிறார். மறுநாள் ஒற்றர்கள் மறைந்திருந்து பார்க்கும்போது அங்கு வந்த இரண்டு சிறுவர்கள் 10 யானைகள் கொண்டு பயன்படுத்தும் அக்கதவை இருவரும் சாதாரணமாக திறந்து உள்ளே சென்று போர்க்கருவிகளை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்ததை கண்ட ஒற்றர்களுக்கு பெரிய அதிர்ச்சியோடு திகைத்து வாயடித்து நின்றனர். பின்னர் சற்று தெளிந்த நிலையில் இருவரையும் அழைத்துச் சென்று மன்னர் முன் நிறுத்தி நடந்ததை கூறவே மன்னரும் ஆச்சரியத்துடன், யார் நீங்கள், இவ்வளவு வலிமையும் தைரியமும் எங்கிருந்து வந்தது என்று கேட்டவுடன் மருது சகோதரர்கள் நாங்கள் மொக்க பழனியப்ப தேவரின் மைந்தர்கள் என்று கூறியதும் சேதுபதி மன்னருக்கு அளவற்ற மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு முறையான